கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளுக்கான வேத வசனம் எசேக்கியேல் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தின் பின்பாகம். அவர்கள் இனி தேசத்திலே பஞ்சத்தால் வாரிக்கொள்ளப்படுவதில்லை, இனி புறஜாதிகள் செய்யும் அவமானத்தை சுமப்பதும் இல்லை. அமெரிக்க ஐக்கிய தேசத்திலே ஆபிரகாம் லிங்கனுக்கு முன்பதாக இருந்த எந்த அதிபரும் கருப்பு இன மக்களின் விடுதலையையோ அல்லது அடிமைத்தனத்தின் கொடூரத்தையோ அதிகமாக உணரவில்லை. இந்த சூழ்நிலையில் கருப்பு இன மக்கள் மிகவும் பாதிப்புக்கு உள்ளாகினர் மற்றும் மனிதர்களை அடிமையாக விற்கும் தொழில் செழித்து வளர்ந்தது. இந்த சூழ்நிலையில் ஆபிரகாம் லிங்கன் கீர்த்தி பொருந்திய ஒரு அதிபராக உயர்ந்தார். அவர் அதிபர் ஆனவுடனே கருப்பு இன மக்களின் உயர்வுக்காக பாடுபட்டார். அடிமைத்தன தொழில் இனி கிடையாது என்று அமெரிக்க ஐக்கிய தேசத்தில் சட்டம் இயற்றினார். அமெரிக்க ஐக்கிய தேசத்தின் நல்ல ஒரு மேய்ப்பனாக, தலைவனாக ஆபிரகாம் லிங்கன் இன்றும் உயர்ந்து நிற்கின்றார். நவீன மேற்கத்திய கலாச்சாரம் பெரும்பாலும் உலகை இரண்டு பிரிவுகளாக பிரிக்கிறது: அடக்குமுறையாளர்கள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்கள். அடக்குமுறையாளர்களின் பாவங்கள் மற்றும் குற்றங்களுக்கு அதிக கவனம் செலுத்தப்படுகிறது. கடவுள் ஒரு வகுப்பினருக்கும் மற்றொரு வகுப்பினருக்கும் இடையே தீர்ப்பளிப்பார். கொழுத்த ஆடுகளுக்கும் மெலிந்த ஆடுகளுக்கும் இடையே நானே தீர்ப்பளிப்பேன் என்று கர்த்தர் வாக்குரைத்தார். இந்த துரோக ஆடுகளை நியாயம் தீர்ப்பதாக கர்த்தர் வாக்குறுதி அளித்தார். அவர்கள் மந்தையில் சிறந்தவர்கள் என்று ஏதோ ஒரு வகையில் தங்களை புகழ்ந்து கொண்டனர். அவர்கள் தங்களை கொழுத்த, முதிர்ந்த, ஆரோக்கியமான ஆடுகளாக நினைத்து கொண்டனர். அவர்கள் தங்கள் எடையை சுற்றி எறிந்த விதம் உண்மையில் மற்ற ஆடுகளை துஷ்பிரயோகம் செய்து மேய்ச்சலை விட்டு வெளியேற இந்த வலிமையான ஆடுகள் செய்தன. இந்த எளிய ஆடுகளை காப்பாற்ற நான் அவர்களுக்கு ஒரு மேய்ப்பனை ஸ்தாபிப்பேன் என்று கர்த்தர் இப்போது மீண்டும் புதிய உடன்படிக்கையின் வாக்கை அருளினார். சமாதான உடன்படிக்கையாகிய சாலோம் புதிய மேய்ப்பனாக இவர்களுக்கு வழங்கப்படும். கர்த்தர் தம்மை வெளிப்படுத்தவும் மகிமைப்படுத்தவும் இஸ்ரவேலின் இந்த பாதுகாப்பையும் மேன்மையும் பயன்படுத்துவார். அவர் புறஜாதிகளின் அவமானத்தை என்றென்றும் இஸ்ரவேலிருந்து விலக்கி தமக்கு மகிமையை கொண்டு வருவார். கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை எழும்ப பண்ணுவார். இன்றும் உங்களுடைய வாழ்வில் பிறரால் நீங்கள் சிறுமைப்படுத்தப்பட்டு இருக்கலாம். உங்களுக்காக கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றை கர்த்தர் எழும்ப பண்ணுவார். சில இடங்களிலே உங்களை கீர்த்தி பொருந்திய நாற்றாக உயர்த்தி சிறுமைப்பட்டவர்களுக்கு நன்மை செய்ய உதவி செய்வார். ஜெபம் செய்வோம். அன்புள்ள கர்த்தாவே, எங்களையும் கீர்த்தி பொருந்திய ஒரு நாற்றாக உயர்த்தி பிறருக்கு நன்மை செய்ய எங்களை எடுத்து பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.